வணக்கம், என் பேர் மேகநாதன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கோம் குளித்தலை தாலுக், கரூர் மாவட்டம். இன்னைக்கு டிராக்டர் ஓனர்ஸ் டிராக்டருக்கு நிறைய தகுந்த ஓட்டல்ல அப்படின்றத நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம புதுமையான கருவியை அறிமுகப்படுத்தினா கண்டிப்பா பெரும் வரவேற்பு இருக்குன்றத இந்த ஒரு இயந்திரத்தை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் நீர்நிலைகள்ல நீர் சரியா இருக்கு. இன்னைக்கு சேற்று உழவு மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி டைம்ல நீங்க வந்து நார்மல் ரொட்டவேட்டர் பயன்படுத்தும் போது ஒரு ஹெச்பிக்கு ஒரு பிளேடு தான் போட முடியும். 42 பிளேடு தேவைப்பட்ட போடும்போது 42 ஹெச்பி டிராக்டருக்கு தேவைப்படுது. எங்களோட டயோ ரைசோவேட்டரை பயன்படுத்தும் போது இதுல வந்து 7 அடி அகலத்துக்கு 40 பிளேடு உள்ள இந்த மிஷினை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து 0.5 ஹெச்பி இருந்தால் போதும் ஒரு பிளேடுக்கு. அந்த அளவுக்கு வந்து 50% டீசல் சிக்கனமும் வண்டியோட பர்ஃபார்மன்ஸையும் கூட்ட முடியும். இதுல வந்து நார்மல் ஃபிளான்ச் டைப் கிடையாது. இதுல வந்து சாக்கெட் டைப்ன்றனால ஒரே போல்ட் நட்டு தான் இருக்கும் ஒரு பிளேடுக்கு. இந்த மாதிரி நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த ரைசோவேட்டரை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட விவசாயிங்களுக்கு நார்மலா 10,000 ரூபாய் செலவு பண்றாங்க ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா இதுல வந்து 30% குறைஞ்சு ஒரு ஏக்கருக்கு 7,000 ரூபாயிலேயே அவங்க முதல் அளவு, இரண்டாவது அளவு, லெவலிங் 3 வேலையுமே இந்த ஒரே ரைசோவேட்டரை வச்சே செய்ய முடியும். இது விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஈல்டும் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. உங்களை மாதிரி டிராக்டர் ஓனர்ஸ்க்கும் ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெகுலரா கொடுக்குற ரொட்டவேட்டரோட இது ஆழமும் அதிகமா இருக்கும். அதோட ஃபினிஷிங் ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பா இந்த இயந்திரம் வந்து உங்க டிராக்டருக்கும் மைலேஜ், பெட்டரா மைலேஜ் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு ஏக்கரை ஒரு மணி நேரத்திலேயே நீங்க ஈஸியா ஓட்டிக்க முடியும். இந்த மாதிரி பல சிறப்பம்சங்கள் இந்த ரைசோவேட்டர்ல இருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஒரு ரைசோவேட்டரை வாங்கி உங்க டிராக்டர்ல பயன்படுத்த விருப்பப்பட்டால் கடனுதவி மூலமா நாங்க உங்களுக்கு டெலிவரி செய்ய முடியும். நீங்க இதை பத்தி மேலும் தகவல் தெரிவிச்சுக்க விருப்பப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது எங்கள் கிளைகளை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.